நண்பர்களே, இந்த வீடியோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் கும்பராசிக்கு எப்படி இருக்குங்கிற வீடியோ தொகுப்பு நண்பர்களே. அப்போ இந்த முதல் ஐந்து மாதங்களில் தொழிலும் தொழில் லாபமும் பியூட்டிஃபுல்லாக இருக்க போகுது. நான் வந்து சொல்கிற எல்லா கருத்துக்களுமே எல்லா ராசிக்கும் பொதுவானது. ஏழைக்கும் பணக்காரனுக்கும் இந்த பன்னெண்டு ராசி, ஒன்பது கிரகங்கள், இருபத்தி ஏழு நட்சத்திரம், ஒரு லக்னம், ரா இதெல்லாம் வந்து எல்லாத்துக்கும் பொதுவானது. தொடர்ந்து பார்வை இருக்குது. அப்போ இந்த தொடர்ந்து அந்த பார்வை இருக்கிற பொழுது எக்கனாமிக்கு இது கிரேட்டஸ்ட் பணக்கார வாழ்க்கை, மிகப்பெரிய அந்தஸ்து. நான் ஏன் சேலஞ்சில் ஜெயிச்சிருன்னு சொல்கிறேன்? அந்த ரெண்டாம் வீட்டு சனிக்கு குரு பார்க்கிறது, அந்த சனி பத்தாம் பார்வையாக லாபஸ்தானத்தை பார்க்கிறது. பெருத்த பண வெற்றி, லாப வெற்றி, கடவுள் ஆசீர்வாதம். இப்போ அம்பானி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு தான் பணக்காரனாரா? நம்ம இபிஎஸ் சாரோ ஓபிஎஸ் சாரோ நம்ம ஸ்டாலின் ஐயாவோ இவங்களாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தான் பணக்காரனாராங்களா? அதாவது ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபரில் ஒரு பதினஞ்சு பர்சன்டேஜ் உங்களுக்கு உடம்பு சின்ன சின்ன கெடுதல்கள் வந்து போயிருக்கு. இது ஏழைகளுக்கு கற்பிக்கப்பட்ட ஒரு தவறான போதனை. நீ ஏழையாகவே இருடா, உன் முதுகில் ஏறி உட்காந்து சவாரி பண்ணிக்க எங்களுக்கு வசதியாக இருக்கும், அதனால பத்திரமா வந்துக்கோ, சிறுதுளி பெருவெள்ளம், கொஞ்சம் இன்சூரன்ஸ் பணம் கொஞ்சம் போட்டு வச்சுக்க, கொஞ்சம் சேவிங்ஸ் வச்சுக்கம்பா. இப்போ கடவுள் இருக்கிற உங்களை காப்பாற்றிடுவார்னா எப்படி காப்பாற்றுவார்? அப்போ தொழில் விருத்தி, தொழில் லாபம் உங்களுக்கு ஏழாம் வீட்டுக்கு போன குரு லாபஸ்தானத்தின் சொந்த வீட்டை பார்க்கலாம், பெருத்த பணக்கார நாகரிகம். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Radhan Pandit, சிங்கப்பூர்லேருந்து. நண்பர்களே, இந்த வீடியோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் கும்பராசிக்கு எப்படி இருக்குங்கிற வீடியோ தொகுப்பு நண்பர்களே. உங்களுக்கு என்னை பற்றி நல்லா தெரியும். இந்த ராசி விட நான் ப்ரெசென்ட் பண்ணுற போது எக்ஸ்ட்ராடினரியாக மேஜர் கிரகங்களை கன்சிடர் பண்ணிக்குவேன். ராகு கேது எப்படி இருக்காரு, சனி எப்படி இருக்காரு, குரு எப்படி இருக்காரு, இந்த நான்கு கிரகத்தை மேஜர் எடுத்துக்குவோம். சூரியன் செவ்வாய் அடிக்கடி மாறாரு, புதன் சுக்கிரன் அடிக்கடி மாறுறாரு. அது ஒரு லிட்டில் இம்பேக்ட் தான் ஒரு ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா. அப்போது முதல் ஐந்து மாதங்கள் மிதுன ராசி இருக்கிற குரு என்ன பண்ணுவார்? அதன் பிறகு குரு சனி பார்க்குற கோடீஸ்வர யோகம், அது என்ன பண்ணும்? ஐந்து இருக்கிற குரு கோடீஸ்வர யோகம் லாபஸ்தானத்தை சொந்த வீட்டை பார்க்கிறான். ஆறுக்கு குரு போனால் கோடீஸ்வர யோகம், because உங்கள் ராசியை சனியை பார்க்கிறார். அது மாதிரி ஏழாம் வீட்டுக்கு குரு வரும்போது அப்படியே உங்கள் ராசியை பார்த்தார். எக்ஸ்ட்ராடினரியான ஒரு வருடம். இதை மூணு பார்ட்டாக பிரித்து தரப்போகிறார். முதல் ஐந்து மாதங்கள் உங்களுக்கு குரு மிதுன ராசியில் இருக்கார். இரண்டாவது ஐந்து மாதங்கள் June, July, August, September, October குரு வந்து உங்களுடைய ஆறாம் வீட்டில் உச்சமடைகிறார். அது எப்படி இருக்க போகுது? அக்டோபர் நவம்பரில் ஏழுக்கு குரு போய் கேதுவோடு சேர்ந்த பிறகு எப்படி இருக்க போகிறார்? இப்போ முதல் பார்ட்டில் வரேன் நண்பர்களே. இது வந்து பார்த்தீங்கன்னாங்க, உங்களுடைய தனகுடும்பாதிபதி குரு லாபஸ்தான குரு வக்கரமாக இருக்கா அப் டு லெவன்த் மார்ச். வக்கர குரு லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. லாபஸ்தானத்தில் ஜனவரி மாதத்தில் செவ்வாய் வந்து இருக்கார். குருமங்கள யோகத்தில் இந்த ஜனவரி ஒன்று ஆரம்பிக்குது. அப்புறம் பன்னெண்டாம் வீட்டில் செவ்வாய் உச்சமடைவார். உங்கள் ராசிக்கே செவ்வாய் வருவார். குருமங்கள யோகம் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். கிட்டத்தட்ட ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் வரைக்கும் நான்கு மாதங்கள் குருமங்கள யோகம் எக்ஸ்ட்ராடினரி. தொழிற்ஸ்தானத்தையும் லாபஸ்தானத்தையும் சமூகம் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்கன்னு அர்த்தம். அப்போ இந்த முதல் ஐந்து மாதங்களில் தொழிலும் தொழில் லாபமும் பியூட்டிஃபுல்லாக இருக்க போகுது. என்ன காரணம்னா, அந்த தொழில் ஸ்தானாதிபதிக்கு குரு பார்வை இருந்துக்கிட்டே இருக்கிறது. அடுத்தது செவ்வாய் உச்சமடைகிறது. அப்போது இந்த முதல் ஐந்து மாதங்களில் உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக நீங்கள் தொழிலை வச்சுட்டீங்கன்னா மிகப்பெரிய தொழில் வெற்றியை அடைஞ்சிடலாம். ஏன் எடுத்துன்னு தொழிலை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டோம்னா, இந்த இந்த ஐந்து மாதங்கள் உங்களுடைய பர்சனல் லைஃப்பை விட தொழில் வாழ்க்கை கிரேட்டாக. பொதுவாக ஐந்தாம் வீட்டில் குரு இருந்தால் குருபலன் நன்றாக இருக்குது, திருமணம் நடக்கும், சுபகாரியங்கள் நடக்கும், வாழ்க்கை வெற்றியும்பாங்க. அதெல்லாம் உண்மைதான். இப்போவும் இந்த ஐந்து மாதங்களில் சுபகாரியங்கள் நடக்கும், வாழ்க்கை வெற்றி நன்றாக இருக்குது, திருமண காரியங்களோ வண்டி வாகனங்களோ சொத்து விருத்தி மிக அருமையாக இருக்குது. ஆனால் அதை விட ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது லாபஸ்தான குரு தன் சொந்த வீட்டை பார்க்கிறான். அப்போ தொழில் லாபம் எக்ஸ்ட்ராடினரி. வக்கர குரு ஜென்ம ராகு பார்க்குறான். உங்கள் உடம்பு, உங்கள் மனசு, உங்கள் திறமை, உங்கள் அறிவு எக்ஸலண்ட்டாக வேலை செய்யும். இடத்த மாற்றிட்டே இருங்க, ட்ராவல் பண்ணிட்டே இருங்க. இப்போது பார்த்தீங்கன்னா கடந்த சில மாதங்களாக நான் அதிகமாக வீடியோ போடலை. என்ன காரணம்? நிறைய இடம் மாறினேன், நிறைய சூழ்நிலை மாறினேன், என் சென்ஸையும் ஸ்டைலையும் மாற்றிக்கிட்டேன். ஏன்னா அடிக்கடி மாறினீங்கன்னா ராகு கேது சனி சந்தோஷப்படுவார். ராகுனா என்ன? பௌதிக வாழ்க்கை, பணம், எதெல்லாம் உங்களால் தொட முடியுமோ அதெல்லாம் ராகு. உங்கள் மனைவி ராகு, உங்கள் குழந்தைகள் ராகு, பணம், வீடு, வாசல், கார், வண்டி, வாகனம், இதெல்லாம் ராகு. எதெல்லாம் தொட முடியாதோ, எதெல்லாம் உங்களுக்கு சொந்தமாக இருக்குது தொட முடியாமல், அறிவு, திறமை, புகழ், புத்திசாலித்தனம், ஞானம், இதெல்லாம் வந்து கேது. அப்போ அடிக்கடி இடம் மாறிட்டு இருக்கிறவங்க ராகு கேது டியூன் ஆகும். அப்போது என் நான் இந்த லாஸ்ட் நான்கு மாதங்களில் இஷ்டத்துக்கு இடம் மாறினேன். சில ஏமாற்றங்கள், அதில் கிடைச்ச பாடங்கள், பியூட்டிஃபுல் புகழும் பெருமையும், அதில் கிடைச்ச வெற்றி. அப்போ இடத்த மாற்றுறதுனால இப்போ கிரிக்கெட் பிளேயர்ஸ் அடிக்கடி கிரவுண்டு மாற்றிட்டே இருப்பான், ஜெயிச்சிட்டே இருப்பான். ஒரே டிஸ்ட்ரிக்டில் விட்டு வெளியே வந்துட்டு ஸ்டேட் பிளேயரை மாறிட்டோம்னா அப்புறம் வாழ்க்கையே வேறு. அதை மாதிரி இந்த இடம் மாறுதல் உங்களுடைய கும்பராசிக்கு எக்ஸ்ட்ராடினரி. ஜென்ம ராகு. இப்போ இந்த இடத்துல ஒரு பாம்பு இருக்குது, ஒரே இடத்துல இருந்தால் அடிச்சு எறிஞ்சிருவாங்க. அந்த பாம்பு சுற்றிக்கிட்டே இருந்தால் யாரும் சேஸ் பண்ண முடியாது. அது மாதிரி ஜென்ம ராகு கொண்ட நீங்கள் அடிக்கடி இடம் மாறிட்டே இருக்கிறீங்கன்னா எக்ஸலண்ட் பாயிண்ட். குரு பார்வை வேறு. அப்போ இடம் மாறிட்டே இருங்க, எடுக்கிற முடியல ஜெயிச்சுட்டே இருப்பீங்க. அடுத்த பாயிண்ட், இன்பம், சாப்பாடு, தூக்கம், துணிமணி, வண்டி, வாகனத்தில் எந்த ஒரு குறையுமே இல்லை. கடன் வாங்கலாம், கடன் கொடுக்கலாம், பணத்தை ஃப்ளக்சுவேட் பண்ணலாம், ரொட்டேட் பண்ணலாம், அருமையாக இருக்கலாம். பெண்களுக்கு நல்லது, தொழிலுக்கு நல்லதுன்னு ஏற்கனவே சொல்லிட்டேன். நீங்கள் புது ஜாப்போ புது லைஃப் உருவாக்குறதோ ரொம்ப எளிது. அதாவது வாழ்க்கையை புதிதாக பிறந்த மாதிரி உங்களால் அணுக முடியும். பேங்கிங்கில் நீங்கள் பட்டாசு கிளப்பலாம், புதுசாக ஏதாச்சும் வகையில் என்ன முயற்சி வேணாலும் நடந்துடும். அப்போ இந்த முதல் ஐந்து மாதங்கள் எக்ஸ்ட்ராடினரியான ஐந்து மாதங்கள். இது ஒரு புது பிகினிங், பியூட்டிஃபுல் பிகினிங். ஏழரை சனியுடைய கடைசி ஒன்றரை வருஷத்தில் வந்துடுறேன். ஜூன் மாதம் மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு சனி பெயர்ச்சி. மேசராசிக்கு குரு சனி போகிறார். அது வரைக்கும் இந்த சனி பியூட்டிஃபுல்லாக இருப்பார் அடுத்த ஒன்றரை வருஷத்துக்கு. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு ஃபஸ்ட் ஹாஃப் கிரேட்னா இதில் பாதி காலம் அந்த சனி குரு வீட்டில் இருக்காரு, குரு கிரேட்டாக இருக்காங்களா லைஃப்பில் வந்துடுது. அப்போது திறமை, அறிவு, புத்திசாலித்தனம் என்ன வேணாலும் நீங்கள் முயற்சி பண்ணலாம். ஆனால் என்ன என்னை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் ஒரு வகையான பொது பலன். நான் வந்து சொல்கிற எல்லா கருத்துக்களுமே எல்லா ராசிக்கும் பொதுவானது. ஏழைக்கும் பணக்காரனுக்கும் இந்த பன்னெண்டு ராசி, ஒன்பது கிரகங்கள், இருபத்தி ஏழு நட்சத்திரம், ஒரு லக்னம், ரா இதெல்லாம் வந்து எல்லாத்துக்கும் பொதுவானது. ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் வேறு வேறையாக இருக்கும். அம்பானி ஹோரோஸ்கோப்புக்கும் ஒரு ஏழையுடைய ஹோரோஸ்கோப் என்ன வித்தியாசம், பிரைம் மினிஸ்டருக்கும் ஒரு வார்டு மெம்பருக்கும் என்ன வித்தியாசம், அது பார்க்கணும். ஜாதக லக்ன பலம், லக்னா தலைவிதி, ஆண்டவன் ஆசீர்வாதம், நட்சத்திரம்னா அறிவும் திறமையும் மனசும் உடம்பும், ராசினா உடம்பும் ஃபிட்னஸும் மனதும். அப்போ இதெல்லாம் ஸ்டடி பண்ணிவிட்டு ஒரு பிளான் பண்ணுங்க உங்கள் ஜாதக பிரகாரம். கும்பராசிக்கு one of the best five மந்த்ஸாக இது இருக்க போதும். இப்போ நான் அடுத்த பலனுக்குள்ள போகிறேன் பாருங்களேன். அதான் செகண்ட் ஹாஃப். ஆறில் குரு வந்து மறைஞ்சிடறார், உச்சம். ஆனால் ஜென்ரலாக ஆறில் குரு மறையக்கூடாது, தப்பு. நோய் வரலாம், எதிரி வரலாம், துன்பம் வரலாம், பழிக்கப்படலாம், தோற்று போகலாம், பயப்படலாம், இது கருத்து. ஆனால் இந்த வருடம் வெரி ஸ்பெஷல். காரணம் என்னென்னா, உங்கள் ராசிய சனி உங்களுக்கு மீனராசியில் ரெண்டாம் வீட்டில் இருக்கார். அந்த ரெண்டாம் வீட்டுக்கு ராசிய சனியை உச்சம் பெற்ற குரு அதிசாரத்தில் பார்க்குறார். ஜூன் மாதம் இரண்டாம் தேதியிலிருந்து அக்டோபர் முப்பத்தொன்னாம் தேதி வரைக்குமான இந்த காலகட்டம் தொடர்ந்து பார்வை இருக்குது. அப்போ இந்த தொடர்ந்து அந்த பார்வை இருக்கிற பொழுது எக்கனாமிக்கு இது கிரேட்டஸ்ட், பணக்கார வாழ்க்கை, மிகப்பெரிய அந்தஸ்து. ஃபிட்னஸை பற்றி அப்புறம் பேசுவோம். மிகப்பெரிய அந்தஸ்து, பொருளாதார வாழ்க்கை, இடம் மாறலாம், சூழ்நிலை மாறலாம், ப்ரொமோட் ஆகலாம், புதிதாக யாராச்சும் உங்கள் வாழ்க்கையில் அறிமுகமாகலாம், வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கலாம், வண்டி வாகனங்களை சொத்து விருத்தி செய்து கொள்ளலாம், ரிஸ்க் எடுக்கலாம், வேறு கண்ட்ரிக்கு போகலாம், சேலஞ்சு பண்ணலாம், சேலஞ்சை ஜெயிக்கலாம். ஜென்ரலாக ஆறாம் வீட்டில் குரு இருக்கும், சேலஞ்சை தோற்றுருவான். நான் ஏன் சேலஞ்சை ஜெயிச்சிருன்னு சொல்கிறேன்? அந்த ரெண்டாம் வீட்டு சனிக்கு குரு பார்க்கிறது, அந்த சனி பத்தாம் பார்வையாக லாபஸ்தானத்தை பார்க்கிறது. பெருத்த பண வெற்றி, லாப வெற்றி, கடவுள் ஆசீர்வாதம். ஸோ மிகச்சிறந்த ஒரு அருமையான ஐந்து மாதங்கள். இந்த ஐந்து மாதத்தில் புது கடன் வாங்கிக்கிறது, புதிய ரிஸ்க் எடுக்கிறது எல்லாம் ஒரு சைடில், சுபகாரியங்கள் ஒரு சைடில், அறிவும் திறமையும் ஜொலிக்கும், பொருளாதார விருத்தி, லாபஸ்தானத்தை ஆறில் மறைச்சுன்னா அர்த்தம் இல்லை, தனகுருமே தன் சொந்த வீட்டை பார்க்கலாம். அப்போ யாச்சு பாருங்க, மிதுன ராசிலேருந்து கன்னி ராசி வரைக்கும் இந்த குரு டிராவல் ஆவார். குரு டிராவல் ஆகும்போது மிதுன ராசியில் குரு ராசி ஏறி தன் சொந்த வீட்டை பார்ப்பான், மீன ராசியை பார்ப்பான். கடகராசி வந்துன்னா சரி த தனுசு ராசியை பார்ப்பார், மிதுன ராசி வந்து கடகராசிக்கு வந்தாருன்னா மீன ராசியை பார்ப்பார், சிம்ம ராசிக்கு வந்தாருன்னா திரும்ப வந்து தனு ராசி பார்ப்பார், கன்னி ராசிக்கு வந்து திரும்ப வந்து மீன ராசி பார்ப்பார். அதாவது மீன ராசிக்கும் தனுசு ராசிக்கும் குரு பார்வை இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ கும்பராசிக்கு உங்களுக்கு மீனராசிங்கிறது ரெண்டாம் வீடு, தனுசு ராசிங்கிறது லாபஸ்தானம். அப்போ அடுத்த நான்கு வருட குருபலன் பியூட்டி, மூணு வருட குருபலன் பியூட்டி. அப்போ இந்த ஐந்து மாதங்கள் June, July, August, September, October, November, December இருந்துங்க உங்களுக்கு வாழ்க்கை பொங்கி வழியும், பணம், நிம்மதி. கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்தை அஸ்ட்ராலஜியில் பார்த்துட்டு பிளான் பண்ணுங்கள். என்னெல்லாம் பொறுத்த வரைக்கும் ஒரே மாதிரி யாருமே இப்போ பாருங்கள், சிறு துளி பெருவெள்ளம், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு பணக்காரனாங்க. இப்போ அம்பானி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு தான் பணக்காரனாரா?
நம்ம இபிஎஸ் சாரோ ஓபிஎஸ் சாரோ நம்ம ஸ்டாலின் ஐயாவோ இவங்களாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தான் பணக்காரன் ஆனாங்களா? இப்போ நம்ம ஸ்டேட்டுடைய சீஃப் செக்ரட்டரி இருக்கார், ஒரு பெரும் பணக்காரர் இருக்கார், ஒரு கிரிக்கெட்டர் இருக்கார், நல்ல பெஸ்ட்டு கிரிக்கெட் பிளேயர் இருக்கார். அவரெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தான் பணக்காரன் ஆனாரா? இது ஏழைகளுக்கு கற்பிக்கப்பட்ட ஒரு தவறான போதனை. நீ ஏழையாகவே இருடா, உன் முதுகில் ஏறி உட்காந்து சவாரி பண்ணிக்க எங்களுக்கு வசதியாக இருக்கும், அதனால பத்திரமா வந்துக்கோ, சிறுதுளி பெருவெள்ளம், கொஞ்சம் இன்சூரன்ஸ் பணம் கொஞ்சம் போட்டு வச்சுக்க, கொஞ்சம் சேவிங்ஸ் வச்சுக்கம்பா. இந்த சேவிங்ஸ் எல்லாம் கெட்ட நேரம் வந்தால், ஒரு நோய் வந்தால் காணாமல் போயிடும், ஒரு எதிரி வந்தால் காணாமல் போயிடும், ஒரு வம்பு வழக்கம் வந்தால் காணாமல் போயிடும். அப்போ இந்த சேவிங்ஸ் எல்லாம் நம்மளை காப்பாற்றாது. நீங்கள் திடமான முடிவெடுத்து உங்கள் ஜாதக பிரகாரம் பிளான் பண்ணி இந்த மாதிரி பெஸ்ட்டு ஒன் இயர் கிடைக்கிற பொழுது அந்த ஒன் இயரில் பத்து வருஷம் லட்சியத்தை அடைஞ்சிடணும். இப்போ இந்த உலகத்தில் பத்தாயிரம் பேர் எந்த சக்திக்கும் அப்பாற்பட்டவன் வாழ்கிறான். பத்தாயிரம் பேர், அவன் பத்து லட்சத்தில் ஒருத்தன். பத்து லட்சம் இன்ட்டு பத்தாயிரம் போட்டு பாருங்க, உங்களுக்கு கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி வருது. நம்ம மொத்த பாப்புலேஷன் எவ்வளவு? எட்நூற்றி ஐம்பது கோடி. அப்போ ஒரு பத்தாயிரம் பேர் எந்த சட்டமும் அவனை கேட்க முடியாது. அவன் ஒரு கொளுத்த வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறான். அந்த பத்தாயிரம் பேரும் சிறுதுளி பெருவெள்ளம் தான் வாழ்றானா? சேமித்து தான் வாழ்றானா? அவன் பேங்க் பேலன்ஸ் எப்படி இருக்கும்? டிஜிட்டலாக இருக்கும். அவன் எடுத்து சாப்பாட்டுக்கோ துணிமணிக்கோ வீட்டுக்கோ செலவு பண்ண மாட்டான், சும்மா தூங்கிட்டு இருக்காது. அந்த சும்மா தூங்கிட்டு இருக்கிற பணத்தை தூக்கி ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற நடுத்தர குடும்பத்தை கொடுத்தோன்னா அவன் எல்லாம் பணக்காரன் ஆயிடுவான். அப்போ என்ன அர்த்தம்? நீங்கள் நடுத்தர வர்க்கமாக இருக்கிறீங்க, ஒரு அப்பர் மிடில் கிளாஸ் இருக்கிறீங்க, இன்னும் பணக்காரன் ஆகிறதுக்கு ஆசைப்படுறீங்கன்னா இந்த மாதிரி வருடத்தை பயன்படுத்துங்க. எக்ஸ்ட்ராடினரி சக்ஸஸ்ஃபுல்லான வருடம் கும்பராசிக்கு. அடுத்து கடைசி ரெண்டு மாதத்துக்கு வர நண்பர்களே, அதாவது குரு வந்து அதிசாரத்தில் சிம்ம ராசிக்கு வந்துடுறார். சிம்ம ராசிக்கு வந்த பிறகு அந்த குரு என்ன பண்ணுறாருன்னா ஏழாம் பார்வையை உங்கள் ராசியை பார்க்குறார். அப்போ போன ஐந்து மாதங்களில் கொஞ்சோண்டு உடம்பு கெட்டிருக்கும். அதாவது ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபரில் ஒரு பதினஞ்சு பர்சன்டேஜ் உங்களுக்கு உடம்பு சின்ன சின்ன கெடுதல்கள் வந்து போயிருக்கு. பத்து அஞ்சு டு பதினஞ்சு பர்சன்டேஜ். ஆனால் ஜாதகத்தில் வராது. ஆனால் இந்த இரண்டு மாதங்கள் குருவுக்கு எது சேர்க்கை ஏழாம் வீட்டில், அது மட்டும் இல்லாமல் ராகுக்கு பேச்சு ஏற்பட்டுறது டிசம்பர் அஞ்சு. அப்போ ஆறாம் வீட்டுக்கு கேது போயிடுவான், பன்னெண்டாம் வீட்டுக்கு வந்து உங்களுக்கு ராகு வந்துடுவான். ஆறாம் வீட்டில் இருக்கிற கேது உங்களுக்கு எக்ஸ்ட்ராடனரியாக எட்டாம் பார்வையாக உங்கள் ராசியவே பார்ப்பார். அப்போ இந்த உடம்பு மனசும் பியூட்டிஃபுல்லாக உங்களுக்கு ரெடி ஆயிரும். ராசியாதிபதி உங்களுக்கு சனி ரெண்டாம் வீட்டில் கோ கோடீஸ்வர யோகத்தில் இருக்கிறாரு, அதில் எந்த குறையும் இல்லை. குரு பார்வை உங்கள் ராசிக்கு இருக்குது. அப்போ என்ன அர்த்தம்? இந்த வருடத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் கடைசி இரண்டு மாதங்கள் கோல்டன் ஜூப்ளி பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். அதுக்கு ரொம்ப அதுக்கு முன்னால் நண்பர்களே, நான் எப்பொழுதும் சொல்கிறதான், என்னோடய யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. எனது அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு வந்து சேரட்டும். நோட்டிஃபிகேஷன் போய் ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க, எல்லா வீடியோக்களையும் பாருங்கள். ஒரு தெய்வீகத்தை பற்றி பேசுகிறேன்னா அது தெளிவான தெய்வீகமாக இருக்கும். இப்போ கடவுள் இருக்கிற உங்களை காப்பாற்றிடுவார்னா எப்படி காப்பாற்றுவார்?
அது அது எப்படி காப்பாற்றுவாருன்னு தெரிஞ்சுக்கணும். தொடர்ந்த பிரார்த்தனை, தொடர்ந்து திருப்பதி பாலாஜியை நம்பிட்டு இருக்கிறது, தொடர்ந்து அல்லாவையே நம்பிட்டு இருக்கிறது, தொடர்ந்து ஜீசஸையே நம்பிட்டு இருக்கிறது, தினசரும் வழிபடுறோம். தினசரி வழிபடுறதா என்ன ப்ளஸ் பாயிண்ட்னா, உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்டு ஸ்டெடியாக இருக்கும். கடவுள் இருக்கிறாரோ இல்லையோ, உங்கள் ஸ்டெடியாக இருக்கிற சப்கான்ஷியஸ் மைண்ட் உங்களை ஜெயிக்க வச்சிருது. இந்த கடிவ கடவுள் வழிபாட்டு முறை உருவாக்கப்பட்டதே உங்களை வெற்றி அடைய இருக்கும், நீங்கள் பாதுகாப்பாக இருக்கிறதுக்கும், நீங்கள் இன்பம் அடைய இருக்கும் தான். கடவுள் வழிபாட்டு முறை உருவி வெளியே எறிஞ்சிட்டா நீங்கள் தோற்று போயிருவீங்க. அது கடவுள் ஒரு குறிப்பிட்ட இனத்தினுடைய கூடாரமாக இருந்துச்சு. பெரியார் வந்து அந்த இனத்தோட மோதுற பொழுது அவங்களுடைய பலமெல்லாம் கோயிலாக இருந்துச்சு. அந்தணர்கள் பலம் கோயில். அப்போ அந்த கோயிலில் அவங்களுக்கு இருக்கிற அங்கீகாரத்தை அந்த கோயிலை உடைச்சா மட்டும்தான் அவங்கள ஜெயிக்க முடியுங்கிற பொழுது அவர் நூறு வருடங்களுக்கு முன்னால் அந்த போராட்டங்களே ஆரம்பித்தார். இன்றைக்கி அதெல்லாம் தேவையில்லை. கோயில்கள் நிஜமான கோயில்கள். அப்போ நல்ல கடவுள் வழிபாட்டு முறை இதெல்லாம் பண்ணிக்கிட்டு ஜாதகத்தை பார்த்துட்டு பிரித்து பெடல் இருக்க வேண்டிய அற்புதமான வருடம். இந்த கடைசி ரெண்டு மாதத்தில் உடம்பு பக்கா, குடும்பம் செல்வம் செல்வாக்கு அந்தஸ்து மரியாதை அருமை, திறமை தைரியம் அருமை, சாப்பாடு தூக்கம் திருமணி வண்டி வாகனம் சொத்து விருத்தி அருமை, பெயர் புகழ் மரியாதை அருமை, கடன் அழியுது அல்லது அற்புதமான புது கடன் உருவாகுது, கனெக்டிவிட்டி எக்ஸ்ட்ராடினரி டெவலப் ஆகுது, இடத்த மாற்றிக்கலாம், சூழ்நிலை மாற்றிக்கலாம், வாழ்க்கை துணையை உருவாக்கலாம், வீட்டில் சுபகாரியங்களை செய்யலாம், குழந்தை குட்டி விருத்திங்கிற மாதிரி வருது, சொத்து சுக விருத்திங்கிற மாதிரி வருது, அறிவும் திறமையும் விருத்திங்கிற மாதிரி வருது. கேதுனுடைய நான்காவது பார்வையை நீங்கள் யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு ராகுனுடைய உங்களுக்கு பத்தாவது பார்வையை யோசிச்சுப்பார். அது ஒரு எக்ஸ்ட்ராடினரியான பார்வை உங்களுடைய ஒன்பதாம் வீட்டுக்கு. அறிவும் திறமையும் புத்திசாலித்தனமும் உயருது. அப்போ தொழில் விருத்தி, தொழில் லாபம் உங்களுக்கு ஏழாம் வீட்டுக்கு போன குரு லாபஸ்தானத்தின் சொந்த வீட்டை பார்க்கலாம், பெருத்த பணக்கார நாகரிகம். அப்போது என்னவெல்லாம் செய்ய முடியும்? நீங்கள் அரசியல்வாதியாக இருந்தால் முயற்சித்தால் மந்திரி ஆயிடலாம், உங்கள் ஜாதகத்தில் அது இருந்துச்சுன்னா. நீங்கள் பிஸ்னஸ் மேன் இருந்தால் ஒரு நாலு நாலு மடங்கு கூட மேலே வரக்கு வாய்ப்பு இருக்குது. ப்ரொமோஷன் சாத்தியம், வெற்றி சாத்தியம். ஜாதகத்தை நல்லா அஸ்ட்ராலஜியில் கொடுத்து பாரு, ஜாதக பிரகாரம் பிளான் பண்ணு. ஏன்னா இப்போ நான் இருக்கேன், நான் பிறந்து ஒரு முப்பத்தி ஆறு மணி நேரம் முப்பது மணி நேரம் கழிச்சு என்னுடைய அம்மாவுடைய தங்கைக்கு ஒரு மகன் பிறந்தான். அவன் பேர் தமிழ்ச்செல்வன், கோயம்புத்தூர் இருக்கான், திணறிட்டு இருக்கான் ரொம்ப வருஷமாக. எனக்கு வந்து இப்போ அவர் அறுபத்தி ஒரு வயதுனா அவன் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வயசுலேருந்து திணறிட்டு இருக்கான். எதனால்? முப்பது மணி நேரம் வித்தியாசத்தில் பிறந்த ஒரு பையன் அவ்வளோ கஷ்டப்படுறான். அப்போ அந்த பிறந்த நேரம் ரொம்ப முக்கியம். இந்த நேரத்தில் பிறந்து இந்த மாதிரி வாழ்க்கையை அடையிறதுங்கிறது ஆல்ரெடி ரெஜிஸ்டர்னு எனக்கு தோணும். அப்போ உங்கள் ஜாதகத்தில் என்ன ரெஜிஸ்டர் ஆகிருக்கு அதை பாருங்கள், பிளான் பண்ணுங்கள், வெற்றி அடைங்க. நல்ல அஸ்ட்ராலஜர் கிடைக்கலையா என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஐந்து பத்து மடங்கு ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என் மகள் வந்து கும்பராசி, கிரேட்டஸ்ட் வெற்றி நோக்கி அவள் போவாள்னு நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த வருடத்தில் நான் அவளை ஐந்து மடங்கு பத்து மடங்கு ஜெயிக்க வச்சிருவேன்.
ஸோ இப்போ இதெல்லாம் நான்லாம் பேஷண்ட்டாக வே பேஷன்ஸோட வே சாரி பேஷண்ட் தப்பு, பேஷன்ஸோட வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், அமைதியாக காத்து கொண்டிருக்கின்றேன். தூய தமிழே பேசுவோம். அப்போ அமைதியாக காத்துட்ருக்கேன், ஆப்பர்ச்சுனிட்டி வரட்டும் பிடிச்சிக்கலாம். அதேமாதிரி இந்த வருஷத்தை பிடிச்சிக்கங்க, பெரிய வெற்றி காத்துட்டு இருக்குது. பெண்களுக்கு நல்லா இருக்குது, ஸ்டூடெண்ட்ஸுக்கு நல்லா இருக்குது, அனைவருக்கும் உரிய ஒரு அற்புதமான காலம் இது. கும்பராசிக்கு பயன்படுத்திக் கொள்ளைய கூட வேண்டிய extraordinary one year twenty twenty six. கண்ணை மூடி ஜெயிக்கலாம், அருமையாக ஜெயிக்கலாம். நன்றி நண்பர்களே.